சனி ஆளும் நட்சத்திரம் செல்லும் புதன் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். ஜோதிடத்தில் புதன் பகவான் சுபகிரகமாக அறியப்படுகிறார். அவர் புத்திசாலித்தனம், படிப்பு, பேச்சு, பகுப்பாய்வு திறன், தகவல் தொடர்பு, வணிகம் ஆகியவற்றின் காரகராக விளங்குகிறார். இந்த நிலையில் அவர் விருச்சிக ராசியின் அனுச நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். நவம்பர் இருபதாம் தேதி வரை அவர் அனுச நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அனுச நட்சத்திரம் சனி பகவானின் சொந்த நட்சத்திரமாகும். புதன் இந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் பொழுது புத்திசாலித்தனமும் உறுதியான செயல்பாடும் மேம்படும். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ரிஷபம். புதனின் இந்த சஞ்சாரம் ரிஷப ராசிக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது. எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வாழ்க்கை துணையுடன் உறவு இனிமையாக இருக்கும். ஆரோக்கியம் திரைப்படையும். மொத்தத்தில் வாழ்க்கையில் நேர்மறையான திருப்புமுனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமானதாக அமையும். உங்கள் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வேலைகளில் புதிய பதவிகள் தேடி வரலாம். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன்களை பெறுவீர்கள். நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் ஈட்டுவதற்கான புதிய வழிகள் திறக்கப்படும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். உறவுகளில் பிணைப்பு அதிகரிக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமாக இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான கனவுகள் நிறைவேறும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். இது லாபகரமானதாக அமையும். வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமை உயரும். பண வரத்து சீராக இருக்கும். துணையுடன் நல்லிணக்கத்தை ஏற்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ராஜதந்திரத்துடன் பேசி சிக்கல்களை தீர்ப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் மற்றும் பிறரிடம் இருந்து மகிழ்ச்சியான செய்திகளை கேட்பீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரம் அமைந்திருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும்.
நிதி ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் உருவாகும். பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் ஊக்குவிக்கப்படும். ஒரு குழுவிற்கு தலைமை தாங்கும் பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்களின் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இலக்குகளை அடைவதில் வெற்றி கிடைக்கும். உங்கள் பேச்சில் நம்பகத்தன்மையும் ஆளுமை திறனும் அதிகரிக்கும். இதன் காரணமாக மக்களை ஈர்ப்பீர்கள். தகவல் தொடர்பு திறன் மேம்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் பிறக்கும்.